நாளுக்கு நாள் நடிகர்கள், அரசியல் பிரபலங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு வரும் ரகசியம் இதுதானே. நினைத்த அத்தனையும் அப்படியே நடக்கிறதே முருகா, உன் சக்தியே சக்தி. கடந்த சில மாதங்களாக நிறைய திரைப்படம் மற்றும் அரசியல் பிரபலங்கள் திருச்செந்தூர் கோவிலை நோக்கி வந்த வண்ணம் இருக்கிறார்கள். தமிழ் படங்களில் வெற்றிகளை தேடும் பெரிய முதல் சிறிய நடிகர்கள், பட தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள், சின்னத்திரை நடிகை, நடிகர்கள் என்று பல பிரபலங்கள் முருகனை நாடி வரும் ஒரு ஆலயமாக திருச்செந்தூர் கோவிலாகிவிட்டது இப்போது. திடீர் என்று ஏன் இப்படி இவர்கள் கூட்டம் கூட்டமாக ஆறுபடை வீடுகளில் ஒன்றான இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு மட்டும் வருகிறார்கள் என்றால், வாழ்வில் வெற்றியை பெற வேண்டும் என்றால் அதற்கு இந்த ஆலயம்தான் மிகச்சிறந்த ஒன்று. இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு போக வேண்டும் என்று நினைத்தாலும் யாராலும் உடனே போக முடியாது. அந்த முருகரே நீங்கள் இங்கு வர வேண்டும் என்று நினைக்க வேண்டும். முருகனின் அனுமதி இருந்தால் மட்டுமே இந்த கோவிலுக்கு யாராக இருந்தாலும் வர முடியும். இது வெற்றிக்கான திருத்தலமாகும். இங்கு வந்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஏனென்றால் சூரனை சம்ஹாரம் செய்து முருகனே வெற்றி கண்ட தளமும் இதுதான். அதனால்தான் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கும் வாழ்வில் வெற்றியை அள்ளி கொடுக்கிறான் இங்கு வந்து சென்ற பின். அது மட்டுமில்லை, வாழ்வில் நீங்கள் இழந்த அனைத்தையும் மீட்டெடுப்பீர்கள் இங்கு சென்று வந்த பின். இங்கு வந்து வேண்டி சென்றால் நீங்கள் நினைத்த காரியம் கூடிய விரைவில் கைகூடும். சினிமா மட்டுமில்லை, அரசு வேலை, வெளிநாட்டு வேலை, தொழில் முன்னேற்றம், சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும், நஷ்டத்தில் இயங்கும் தொழிலில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இது சிறந்த தளமாகும். அது மட்டுமில்லை, இங்கு கிடைக்கும் பன்னீர் இலை விபூதியை வாங்கி வேண்டி சாப்பிட்டால் திராத நோய், பல வருடங்களாயிருக்கும் முதுகு, கை, கால் சம்பந்தப்பட்ட வலிகளும் தீரும் என்று அங்கு சென்று வந்த நிறைய பக்தர்கள் கூறுகிறார்கள். இப்படி எது வேண்டினாலும் அது அப்படியே அடுத்த மூன்று முதல் ஆறு மாதத்திற்குள் நடக்கிறது என்று நம்பப்படுகிறது. திருச்செந்தூர் முருகனை நம்பி வேண்டி வந்தவர்களுக்கு தொழில் முன்னேற்றம் உண்டாகியுள்ளது. இதே போல உங்களுக்கு வேண்டியது ஏதாவது நடந்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். ஓம் முருகா.